பரவாயில்லையே, கூட்டணி முடிவான பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தையையும் பேசி முடிச்சுட்டாங்களே. பாமக பாஜக வந்து பயங்கர ஸ்பீட்ல தான்ப்பா போய்கிட்டு இருக்காங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று நம்ம யாருமே எதிர்பாராத விதமா பாஜக பாமக கூட்டணி வந்து உறுதியாயிருச்சு. இதை வந்து உறுதிப்படுத்தும் விதமா பாமகவோட பிரமுகரே செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து கூட்டணி உறுதியாயிடுச்சு அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு. இப்படி இருக்க சமயத்துலதான் இன்னைக்கு காலையில அதிகாலையில வந்து என்ன இருக்குன்னா, பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதுக்கப்புறம் வந்து இணையமைச்சரான எல்முருகன் அவர்கள் வந்து பாமகவோட முக்கிய பிரமுகர்கள் கிட்ட வந்து பேசி தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தையும் சக்சஸ்ஃபுல்லா வந்து நடத்தி வந்து முடிச்சுட்டாங்க. இப்ப இது மூலமா என்ன ஒரு தகவல் வந்துட்டு இருக்குன்னா, பாஜகவோட கூட்டணியில பாமக வந்து தமிழகத்துல பத்து தொகுதிகள்ல வந்து போட்டியிட போறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து வந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு இந்த பத்து தொகுதிகள்ல போட்டியிட போறாங்க அப்படின்ற செய்தி மட்டும் தான் வந்து வந்திருக்கு. இது எந்தெந்த தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொகுதி தொகுதிகளுக்கான லிஸ்ட் வந்து இன்னும் நாளைக்கு அந்த மாதிரி வந்து வந்துரும். அதனால நாளைக்கு வந்து பாமக எந்த தொகுதியில போட்டியிட போறாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிரும். உண்மையில இந்த தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதை விட இது நடந்த டைமிங் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்ப சேலத்துல வந்து இருக்காரு. அடுத்து பொதுக்கூட்டத்துல கலந்துகிட்டு வந்து பேச போறாரு. அந்த ஒரு பொதுக்கூட்டத்துக்குள்ள இந்த ஒரு கூட்டணியை உறுதி பண்ணி தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவும் பாமகவும் அவ்வளோ ஸ்பீடா வந்து பேசி இதை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்துல வந்து பேசுறதுக்கு முன்னாடி பாமக கூட்டணி தலைவர்களும் மேடையில வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த ஒரு முடிவை வந்து பாஜக வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இப்போதாங்க பாஜகவோட மாஸ்டர் பிளான் வந்து புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாஜகவை பார்த்து நிறைய பேர் என்ன ஒரு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா, எப்பா திமுக வந்து கூட்டணி முடிவு பண்ணி எல்லாத்தையுமே முடிவு பண்ணி வேட்பாளர்கள் பட்டியலை கூட வந்து வெளியிட்டுட்டாங்க. ஆனா நீங்க வந்து இன்னும் கூட்டணியே முடிவு பண்ணாம இருக்கீங்க. கூட்டணி முடிவு பண்ணாம இத்தனை தடவை தமிழகத்துக்கு வந்துட்டு போனா மட்டும் சரியா போயிருமான்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரி பாஜக வந்து லேட்டா முடிவு பண்ணாலும் லேட்டஸ்டா கூட்டணி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். உண்மையிலே பாஜக பாமக கூட்டணி பார்க்கும்போது இது ஒரு மெகா கூட்டணி மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே பாஜக கூட தான் டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்ப நாடாளுமன்ற தேர்தல் அவங்க கூட கூட்டணி வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப இதே மாதிரி கூட்டணியில வந்து போட்டியிட போறாங்க. அதனால இந்த கூட்டணி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாமகவுக்கு வந்து சாலிடா அஞ்சு சதவீத வாக்குகள் வரைக்கும் வந்து இருக்கு. சோ இந்த வாக்குகள்னால பாஜகவும் தமிழகத்துல நல்ல ஒரு வாக்கு வங்கியை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் பாஜக பாமக கூட்டணி வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு கூட்டணியை பார்க்கும்போது அதிமுக நினைச்சாதாங்க ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா அதிமுகவோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா வந்திருக்கு. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் எப்படியாவது பாமக கூட கூட்டணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா கடைசி நேரத்துல பாமக வந்து அதிமுக விட்டுட்டு பாஜக கூட கூட்டணி செய்த வந்து வந்துட்டாங்க. இதனால இப்ப அதிமுக என்ன நிலைமைக்கு வந்து போயிட்டாங்கன்னா, நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் கட்சி கூட கூட வந்து கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து இறங்கி வந்து போயிட்டாங்க.
இதுல என்ன கொடுமை ஆகி போச்சுன்னா, அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வந்து மன்சூர் அலிகான் அவர்களே கட்சியில இருந்து வந்து தூக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அதிமுகவோட நிலைமை வந்து ரொம்ப மோசமா வந்து இருக்கு. இதனால இப்ப அதிமுக வந்து அடுத்து யாரை நம்பிட்டு இருக்காங்கன்னா, தேமுதிகவையாவது வந்து கூட்டணியில வந்து சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், தேமுதிகவாவது அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாங்களா இல்ல அடுத்து வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அதிமுக தேமுதிக கூட்டணியாவது வந்து உறுதியாயிடணும். அந்த மாதிரி உறுதி ஆகாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக இந்த தேர்தலில் வந்து தனித்து போட்டியிடுற மாதிரி வந்து ஆயிரும். பொறுத்து வந்து பார்க்கலாம் அதிமுக அடுத்து என்ன மாதிரி ஒரு நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.